Thanjavur.
Thanjavur. உலகம் இதிலே அடங்குது, உண்மையும் பொய்யும் விளங்குது. மகனே பக்கத்துல வா. எத்தனையோ விஞ்ஞானம் படைத்த இந்த உலகத்துல கருப்பசாமின்னு ஒரு தெய்வத்தை நம்பி நீ வந்திருக்கிய, என்னடா காரணம்?
காரணம் 2 விஷயம் இருக்குது சாமி. ஒன்று ஆஃபீஸில் ஒரு விஷயம் அமுச்சு விட்டாங்க. இன்னொன்று என் சம்மந்தப்பட்டது
ஆபீஸ்ல என்ன?
ஒரு பொருள் ஒன்று தொலைஞ்சது. அது கிடைக்குமா கிடைக்காதான்னு அதிகாரி அமுச்சு விட்டார்.
என்ன டிபார்ட்மெண்ட்டு?
ஐடி துறை.
சரி, சொந்த விஷயம் பொம்பளை விஷயமா?
கல்யாணம்.
பொண்ணு வேணும்.
ஆமாம் சாமி.
நினைச்ச பொண்ணு வேணுமா, நாங்கள் நினைக்கிற பொண்ணு வேணுமா?
நினச்ச பொண்ணு கல்யாணம் ஆகி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல.
காலுன்ட்டு வா. இதெல்லாம் எதுக்கு நான் இப்படி ஒரு விஷயத்த கேட்டோம்னா, வானத்துல பறக்கான், பூமியில பறக்கான், என்னமெல்லாமோ பூமிக்கு கீழே உள்ளதெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தான். அப்படியெல்லாம் ஒரு அற்புதமான விஞ்ஞான காலத்துல இன்னும் இந்த மூட நம்பிக்கைகளை போய் நம்பிக்கிட்டு இருக்கீங்களடா அப்படின்னு ஒரு காலத்துல உன் உள்ள நினைச்சது உண்டு.
நினச்சிருக்கேன்.
உண்மையா இல்லையாடா?
உண்மைதான்.
இன்னைக்கு என்னை நாடி வந்திருக்க, பாதிப்பு வந்த பிறகு இந்த சக்திக்கு ஒரு பவர் இருக்குன்னு புரிஞ்சு வந்திருக்க.
ஆமாம்.
உன் ஆபீஸ்ல காணாம போன பொருள் ஒரு நபரால் காணாம போச்சு.
அது யாரு சாமி?
கீழே விழுந்து கிடக்கும்னு சொல்லி நீங்க தொங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வரவே செய்யாடா. இப்ப அவன் ஒரு 10 நாள் ரீசெண்டா லீவு போட்டிருந்தானே.
அப்போ 4 நாள் லீவ் போட்டிருந்தாங்க சாமி. வேற 10 நாள் யாரும் போடல.
யார் அது?
4 நாளாக ஒருத்தன் போட்டிருந்தான். பேர் சந்திரசேகர்னு.
நான் யாருடைய பேரவும் சொல்ல மாட்டேன், இன்னார்தான்னு காட்ட மாட்டேன். அவனை மனசு மாறி அந்த பொருளை உன் ஆபீஸுக்குள்ள போட வச்சா போதுமாடா?
போதும் சாமி. ஆனால் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
அது சட்டப்படி உனக்கும் இடைஞ்சல் எனக்கும் இடைஞ்சல்.
தெரியாம.
எனக்கு தேவையில்லாத விஷயம். பொருள் கிடைக்கும், நீங்களே ஆக்ஷன் பண்ணிக்காங்க. கால் வந்துட்டு வா. இந்தா கிடைக்கும். நீ விரும்பின பெண்ணுக்கு நிச்சயதாமலம் ஆயிடுது, அவளை விட்டுரு. புரியுதா? ஆவணி மாதம் வேற கல்யாணத்தை முடிச்சு நல்லாரு, சென்னையிலேயே செட்டில் ஆகு. ஓடு.
சரி.
கருப்பசாமி, அதே தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர்.
உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்களை போய் பார்த்தேன். ஒரு சில லட்சங்கள் நஷ்டமாயிருக்கு. என்னப்பா ஒண்ணு. இன்னொன்னு கருப்பசாமி, நான் அற்புதமா மனசுக்குள்ள மெய்ஞான தியானத்தோட ஒரு வழிபாடு பண்றேன். தப்பா சொல்லுங்களா? அந்த வழிபாடுக்குரிய அந்த தேவதை உங்கள்கிட்ட கருப்பசாமி பேசுறத மாதிரி என்கிட்ட அந்த தேவதை வந்து பேசணும். அதை வச்சு இந்த உலகத்துக்கு என்னால முடிஞ்ச ஆன்மீக சேவைகளை செய்து முன் ஜென்ம பாவத்தை தீர்த்து நான் புண்ணியம் பெறதுக்கு எனக்கு ஒரு உதவி கிடைக்குமான்னு உள் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கா இல்லையா? கால் வந்துட்டுவான். 32 பாடல்களை கொண்டவள் அன்னை வராகி. எத்தனை பாட்டு?
32
பாடல். நீ படித்த புத்தகமோ வராகி மாலை என்னும் புஸ்தகம் படிச்சிருக்கியா? வராகி மாலை
பாட்டு
இருக்கா? எங்க இருக்கு?
செல்லு.
பஞ்சரத்ன வராகி என்பதோ 34 பாடல்கள். முன்காப்பு பின்காப்பு வளர்பிறை காப்பு அனைத்துமே ரத்தின சரங்கள், தேய்பிறை காப்பு அனைத்தும் அறங்கள். சித்தெடுத்த செல்வங்களெல்லாம் அந்த பாடலை அறமாக பாடிவிட்டால் எதிரிகளுடைய வாழ்வெல்லாம் அழிந்துவிடும். இந்த உண்மையை உணர்ந்தவன் வடநாட்டுக்காரர்கள் அவளை ரௌத்ரி என்னும் தெய்வமாக பெயர் வைத்திருந்தார்கள். தஞ்சையில் பிரகதீஸ்வர சாமியை உருவாக்கிய ராஜராஜ சோழன் அவர்கள் அந்த ரௌத்ரி என்னும் தேவியை உண்மையான பெயரை கிரந்த முறைகளிலே கண்டுபிடித்து வராகி அம்மை என்று சொல்லி ஒரு கோயிலையே உருவாக்கிட்டார். இருக்காளா? அவளுக்கு பெயர் போர்க்கள தெய்வம். அவர் போருக்கு போகும்போது என்ன செய்வாரு? வராகி அம்பாளுக்கு போய் மாலை போட்டு குங்குமார்ச்சனை செய்து சாத்தாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த திலகத்தை இதுவே எனக்கு வெற்றி திலகமாகும் என்று நினைத்து போவார். அந்த வராகி உன் உள்ளத்துக்குள்ள குடியிருக்காடா? உண்மையா இல்லையா? அவளுடைய அன்பும் சக்தியும் உனக்கு கிடைக்கும். என்ன நினைத்து அவளோட வரம் கேட்கிறாயோ நீதியை உணர்ந்து அவள் உனக்கு அருள்வாள். ஆகையினால வேற உனக்கு என்ன வேணும்?
நீங்கள் குபேராக சொன்னீங்க சார். குங்குமத்தை கொண்டு வா குபேராக சொன்னீங்களா? குபேராக சொன்னீங்களா?
குபேர?
குபேராக்கன்னு சொன்னீங்களா சார்?
ஆமா, கண்ண முடிக்கா.
இந்தாப்பா, இந்த குங்குமத்தில் குபேர சக்தி இருக்கு. புண்ணியமடைவாய். பணம் தட்டுப்பாடு இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். செல்வ சிறப்போடும் ஆனந்தத்தோடும் மகிழ்வாய். வெற்றி உண்டு. கிடைச்சாச்சு, ஆனந்தம் அடையுங்கள். இது என்ன பேப்பர்?
இது வந்து இதுங்க பத்திரம் பத்திரம் விற்கிறீங்க.
இந்த காசை மூளை கையில் எடுங்க. இதுக்குரிய பட்டா அவங்கள்ட்ட இல்லையே. பட்டா எங்க இருக்கு?
வீட்டில் இருக்கு சார்.
அந்த பட்டால பெயர்கள்லாம் கரெக்டாக இருக்கா? நல்ல இன்னொரு தரம் பண்ணுங்க, பார்த்துக்காங்க. ரெண்டு பேரும் வராங்க. சரி, கரெக்ட். முடிச்சு தந்துடுறேன். வெற்றி உண்டு. அடுத்த மாதம் அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்க வந்துடுங்க. போயிட்டு வாங்க. எடை போகக்கூடாது. அப்படின்னு இல்லைங்க, அப்படின்னு இல்லைங்க. அதே சென்னை மாநகர், என் பையனுக்கு சாதகம் சரியில்லை. என்னக்கா செய்தே? சாதகத்துல தடை இருக்குன்னு சொல்லிட்டாங்களாக்கா? கால் வந்துட்டு வா. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பையன் எந்த ஊருக்கா? உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கலகத்தில் வருவது தானீதி. இன்னொரு தரம் காலன்றாக்கா. தாயும் தகப்பனும் எப்படிப்பட்டவங்கப்பா? பிள்ளைய 1000 குற்றம் சொன்னாலும் என் பிள்ளை அப்படி இல்லை, என் பிள்ளை அப்படி இல்லை, என் பிள்ளை நல்லவன். ரெண்டாவது தரம் நிரூபிச்சா சின்ன பையன் ஐயா மன்னிச்சுக்காங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுக்கலாமா ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் தாயும் தகப்பனும். உண்மையா இல்லையா? இப்போ நம்ம பிள்ளையுடைய ஜாதகத்தை பார்த்தேன். தேவையில்லாத பழக்கமும் தேவையில்லாத நட்புனால் அவன் மனம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? அதனால வீடடங்கி நடக்கிற குணத்துல ஒரு சிறு மாற்றம். அவனுக்கு மங்கள காரியங்கள்ல இருந்து தொழில இருந்து எல்லாமே இப்போ நஷ்டமா தான் நடக்கும். அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. இந்தா நாளை காலையில என்ன பார்த்துட்டு போ, எல்லாம் வெற்றியா நடக்கும். சரி, இந்தா ஜெயிச்சுக்கா, ஆனந்தமா இரு. போயிட்டோம். அதே சென்னை மாநகர் டர் டர் ஆபரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு யாருக்கு உடம்புல என்ன பிரச்சனை? யாரப்பா அது? என்ன உனக்கா?
நல்ல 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 நல்ல. பிரிட்டிஷ் நகர்ல உங்க பிள்ளை இருக்கிற இடத்த பார்த்தேன். உங்க அந்த பிள்ளைங்க இருக்கிற இடத்துல இருந்து வீட்டுல இருந்து சுமார் வந்து 4.75 கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு கல்விச்சாலை இருக்கு. கல்விச்சாலை இருக்கு. இடது புறத்துல போனேன், சரியாக 6 கிலோமீட்டருக்கு போற மெயின் ரோட்ல ஒரு பெரிய சர்ச் மாதிரி ஒண்ணு இருக்கு. இவைகளெல்லாம் இருக்கு. இப்போ அந்த பிள்ளைய போய் பார்த்தேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்துச்சு. நீங்க விளையாட்டு தனமா நினைச்சிட்டீங்க அதை. இன்னும் அந்த பிள்ளைக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாங்கிற பயத்துலதான் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. காப்பாத்தி வந்துட்டா போதும்ல, அதத்துவம் ஏன் கவலைப்படுற? நல்ல இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டல, கால் வந்துட்டு வா. யாரோ ஒருத்தர் பணம் தர வேண்டியிருக்க. உனக்கு தெரியுமா? அது தெரியாது. சரி, அந்த சப்ஜெக்ட் வேண்டாம்னு நினைக்கிறேன். என்ன வேண்டாம். இப்போதைக்கு உன் பிள்ளையை காப்பாற்றி தந்துடுறேன். அடுத்து ஒரு வீடு சம்பந்தமான ஒரு விஷயத்தை புதுமையாக உருவாக்கி தந்துடுறேன். அதுல 7 பேர் கொண்ட பணியாளர்களால் ஒரு சின்ன மனக்குழப்பம் நடந்து கொண்டிருக்கும். உங்கள்கிட்ட இருக்கிறவங்களால அவங்களால சட்டப்படி இடைஞ்சல் வராம அதை நடத்தி தந்தா போதும்ல, சந்தோஷமாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? ட்ரேடர்ஸுக்கு வச்சிருக்காங்களா? அப்படியா வச்சிருக்காங்களா? எங்க இருக்கு கம்பெனி? என்ன நேம்? சரி, நீங்க கண்ண மூடுங்க. அங்க நீ வருவியா? பார்க்கலாமா? டி நகரில் ரமணா கிளினிக்னு ஒன்று இருந்துச்சு தெரியுமா? அங்க வெங்கடாச்சலபதி கோயில் இருக்கு, புரியுதா? அதே ரோட்ல தான் டாக்டர் ரங்கபாசிய ரமணா கிளினிக் வச்சிருந்தார். அந்த கோயில்ல போய் அழகாக ஒரு அர்ச்சனையை செய்து துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போ. இப்போ இன்று தங்கி நாளை என்னை காலையில் பார்த்து வீட்டுக்கு செல்க. வெற்றியை தாரேன், ஆபத்து இல்லை, எல்லாரும் நல்லா இருப்போம். வா மகளே, ஓடியா, சந்தோஷமா இரு, நல்லா இரு, சந்தோஷம். புண்ணியம் அடைவீர்கள் செல்வங்களே. இந்தாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு. இந்த ஆனந்தமா இருக்கு. பெட்ரோல் பங்க் விஷயத்தை நான் முடிச்சு தரேன், செக்கு மோசடியை முடிச்சு தரேன்.
ம். ஆ.
பாக்கி எந்த விஷயத்துக்கும் இப்போதைக்கு டைம் இல்லை, 6 மாசம் கழியும்.
தொழில் பசங்களுக்கு தொழில் இல்லை, தொழில்.
இப்போதைக்கு நீ தை 30 வரை பொறுமையா இருந்துக்கணும்.
சரி.
ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி
பெட்ரோல் பங்க்கு மூடி இருக்குது, அதை விற்கணும்.
வித்து தந்துருந்தேன், அதை முடிச்சு தரேன்ட்டேன், முடிஞ்சிடும். இருந்து என்னை பார்த்து போ, சரியா?
ஆ.
இந்தா நல்லா இருக்கும். கருப்பசாமி, ஆமா அப்படியா? சென்னையில் தான் பார்க்கும் தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் அடைந்தது யாரப்பா? என்ன தொழில்? கால் வந்துடலாம். கேளம்மா கேளு, நான் காஞ்சிபுரத்தாளு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. நம்பிக்கை உன் நெஞ்சில் வை. என்ன உன் கூட வேலை பார்க்கறவனுக்கு முட்டுக்கு கீழே ஒருத்தருக்கு வலி வேதனை வந்துச்சு, அது யாருடா? அது ஏன்டா ஏற்பட்டுச்சு?
கூட வேலை செய்கிற சாமி. தானால் அடிபட்டதுனால சாமி.
<laughs> கால் வந்துட்டு வா. இதெல்லாம் எப்படி நினைக்கிய? இப்போதைக்கு 2 ஆண்டு காலங்களாக உன் தொழில் எல்லாம் விருத்தி இல்லாம தடையாகி போச்சு.
ஆமாம் சார்.
கூட நிற்கிறவங்களும் உன் கூட கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
யார்கிட்ட போய் ஆர்டர் பேசணும்னா ஆர்டரை வாங்கியாச்சுன்னா வேலையை முடிக்க முடியாது.
முடியாது. ஆமாம் சாமி.
அப்படியே வேலை வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா அடுத்தது கிடைக்கும்னு சொல்லி கடனை வாங்கி இப்ப தலைக்கு மேல வச்சிருக்க, தீர்க்க முடியாத வேதனையில் உட்கார்ந்துருக்க.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. மாந்திரிகத்தால் குழப்பம் நடந்திருக்கு என்பது உண்மை. மாட்டித்தாரேன், பார்த்துட்டு போ. ஜெயிச்சுக்கா மகனே, வெற்றி உண்டு. வா கருப்பசாமி. ஆமா, மைசூர். கால் வந்துட்டு வரலாம். உன் பையனுக்கு மூளை நரம்பியல் பாதிக்கப்பட்டிருக்கா அல்லது வாதம் சம்பந்தமான விரோதமானு பார்த்தா மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல இருந்து உடல் வர பாதிக்கப்பட்டிருக்கு. அவனை எந்திக்க வைக்க முடியுமான்னு ஒரு முடிவு நான் பார்க்கணும். கொஞ்சம் பக்கத்துல வா, கண்ணை முடிக்க நான் என்னன்னு கேட்கிறேன். கால் வந்துட்டு வரலாம்.
வா. இந்த கனியை அறுத்து முட்டுக்கு கீழே தேய்ச்சிருப்பான். இந்த கனியை சாறு குடித்து குடிக்க சொல்லு. இதை உச்சிலிருந்து உள்ளங்கால வர தேய்ச்சி குடிக்க வை. எந்திரிச்சிருவான், உணர்ச்சி கிடைச்சிரும்.
பையன் பிரிஞ்சு வர மாட்டேன், ரெண்டாவது பையன்.
அவனை வர வைக்கணும். இந்தா வர வச்சு தரேன். நல்லா இருக்கும். புண்ணியம் புண்ணியம். மெல்ல எந்திக்கணும், கீழே விழுந்துடக்கூடாது பதட்டத்தில். பாவூர் சத்திரம். பாவூர் சத்திரமா உங்களுக்கு? பாவூர் சத்திரமா? சத்திரத்திலிருந்து வலது பக்கம் உள்ள போகணும், கடையன் ரோட்ல உதிரமாட சாமி கோயில் ஒரு கோயில் இருக்கு உங்க எல்லையில. கூப்பிடுதாங்க இந்தவரே.
சத்திரம்.
உட்காருங்க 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 உட்காருங்க. கருப்புசாமி, என் மனசுக்குள்ள ஒரு சின்ன உள்பயம் இருந்துச்சு. அந்த உள்பயத்துல பிரச்சனை இல்லாம என்ன நீங்க காப்பாத்தி தரணும். வேற எதுவும் பிரச்சனையோ மனக்குழப்பமோ ஏற்பட்டுறக்கூடாதுன்னு உன் உள்ள சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன தீர்த்து தந்துடுறேன், கால் வந்துட்டு வா. வேற என்ன? அப்புறம் உனக்கு வேலை வேணுமா? தொடர்ந்து படிக்கணுமாடா? வேலை வேணும், கால் வந்துட்டு வா. வைகாசி மாதம் தான் உனக்கு வேலை, அது ஒரு பொறுமையா இருக்கும். சரியா? இந்தா, நீ நினைக்கிற போஸ்டிங் கிடைக்கும், ஜெயிச்சுக்கோ.
இந்த வருஷம் படிப்பு இருக்க ஒரு கோர்ட்டில் கேஸ் போடுறது அது மாதிரி.
அந்த நீதிமன்ற கேஸு கண் துடைப்புன்னு பேர் வந்துருச்சு. என்ன கேஸ் அது? கண் துடைப்பு. கோர்ட்டில் கேஸு கிடக்குன்னு சொல்லட்டும், போட்டுக்கிடுவோம், அப்போதான் அவங்க பயப்படுவாங்க அப்படின்னு போட்ட கேஸ்.
ஆ சரி
ஆனால் அந்த கேஸுக்கும் உன்னுடைய வெற்றிக்கும் தொடர்பு கிடையாது. வெற்றியாக்கி தரப்போறவன் நான் தான்.
சரி.
அதில் இப்போ 2 பேரும் சரின்ட்டாங்க, ஒரு ஆள் மட்டும் தடை போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
அந்த ஒரு ஆளையும் திருத்தி தந்துட்டா போதுமில்ல, ஜெயிச்சு தானே.
சரி. வெண்பாக்கா கொடுத்துருவாளா அப்படி?
கொடுத்துட்டா வெற்றி உண்டு. நல்லாரு. இன்னொருத்திய வசைக்கு கொண்டு வந்துடுறேன், அட்வான்ஸை திருப்பி கொடுக்க வைக்க போகிறேன்.
சரி. எங்கள் வீட்டில் வச்ச எலுமிச்சம்பழம் வந்து கருப்பாய் கனிவு.
நல்லா இருக்கும். அதை தூர போட்டு இப்போ தரக்கூடிய கனியை வச்சிட வேண்டியதுதான்.
சரிக்கா.
இந்தா நல்லா இருமா, வெற்றி உண்டு. கருப்பசாமி திப்பணம்பெட்டி.
என்ன சாமி ஆடுதுன்னு நினைக்கிறீங்களோ? நாகப்புற்று எங்க இருக்கு?
தென்காசியில் கோயில் இருக்கு.
எங்க
தென்காசி ஊரில் இருக்கோம். தென்காசியில்
வீட்டுக்குள்ள நாகதோஷம் உள்ளவர்கள் இருக்காங்க. பொம்பளை பிள்ளை எங்க இருக்கா?
சேலத்தில் படிச்சுட்டு இருக்கிறா, MBBS பண்ணிட்டு இருக்கிறா பெரிய பிள்ளை. சின்ன பிள்ளையும் இங்கே படிச்சுட்டு இருக்கிறா வீட்டில்.
இங்க இருக்கிற பிள்ளைக்கு தான் அது இருக்கு. அவளை சரி பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க.
படிக்க முடியாமல் கஷ்டப்படுறோம்.
ஆமாம்,
ரெண்டு பிள்ளைங்களும் படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க.
ரெண்டாவது பிள்ளைய மட்டும் நான் சரியாக்கி தரேன். மூணாவது பிள்ளை எப்படினாலும் சரியாக வந்துடுவோம்.
ரெண்டு பிள்ளைகள் இருக்கா. முதல் பிள்ளையும் படிக்க முடியாமல் கஷ்டப்படுறா, சேலத்தில் இருக்கா. ரெண்டாவது பிள்ளையும் படிக்க முடியாம ரொம்ப கஷ்டம்.
இங்கே இருக்கிற பிள்ளைய நான் முதல்ல சரியாக்கி தரேன்.
சரி.
ஏன் இந்த நாக கணக்கை காட்டுச்சுன்னா, தென்காசியில் துர்க்கையம்மன் இருக்கா, அங்கே போய் அவள் பேருக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சிடும். இன்னைக்கு போயிட்டு நாளை காலையில் அவள் ஜாதகத்தை கொண்டு வந்து என்ன பாருங்க, நேரம் பேசிக்கலாம். வெற்றி உண்டு. மானாமதுரை வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. இன்னொரு தரம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பொல்லாத கடன்களும் மனவேதனையும் இப்ப இருக்கு. இந்த கடன்களை தீர்த்து உன்னை வெற்றியோட வாழ வச்சா போதும்ல, கால் ஒன்று வர்றான். அப்படியா? வெற்றி மாலை கொடுப்பான்
தொழில் கூட நல்லா இருக்கும். தொழில் கடை ரெண்டாவது அந்த கால் மரத்து போனது முன்னாடியே சொல்லிட்டேன்.
கருப்பசாமிக்கு. இந்தா உன்னுடைய தொழிலை வெற்றியாக்கி தரேன், நிறைய வருமானம் வரும். இந்தா பணம் கிடைக்கும்பா, கடனை அடைச்சுக்கா, தொழிலை வெற்றி ஆகிக்கா. karuppasamy ஹார்ட் ப்ராப்ளம் யாருக்கு?
கொஞ்சம் டயாலிசிஸ் பேஷண்ட்,
யார் உங்களுக்கா? ஓ ஓ ஓ எந்த வருஷம்பா?
கொஞ்சம் 12 வருஷம் கொஞ்சம்
எந்த ஊர்?
விழுப்புரம்.
உன் பையனை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். மருத்துவர்கள் சொன்ன வார்த்தைகள் உங்க உள்ளத்தை புண்படுத்திக்கிட்டே இருக்கு. அவங்க உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது காலத்தின் சுழற்சியில் வளர்ச்சியாகுமா அல்லது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுமா, அதுக்கு முன்னால ஏதோ ஆபத்து ஏற்பட்டு விடுமோங்கிற பயம் உங்க உள்ளத்தை வாட்டுது. ஆபத்து இல்லாம காப்பாத்தி ஆபரேஷன் இல்லாம வளர வச்சு வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. பௌர்ணமிக்கு இங்க கூட்டு வரணும். ஜெயிச்சு தாரேன். இந்தா வாடா, குணமாயாச்சு. இந்தா உடனே பணம் தாரேன். இந்தா திறந்து விட்டேன். நல்லா இரு மக்களே. பௌர்ணமிக்கு வாங்க, ஜெயிப்போம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.